கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒன்பது கிரகங்களுமே உச்சம் பெற்றிருக்கக்கூடிய நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகள் மூலம் இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள் பெறக்கூடிய நல்ல பலன்கள் என்ன, கெடு பலன்கள் என்ன, அந்த கெடு பலனிலிருந்து நீங்க விடுபட என்ன மாதிரியான பரிகாரங்களும் செய்யணும், எந்த மாதிரி விஷயத்துல எல்லாமே நீங்க ரொம்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதம் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வித மாற்றங்கள் அமைய போகிறது. அந்த மாற்றம் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதையுமே பொறுத்திருந்து பாருங்க. ஏப்ரல் மாதத்துல கும்பராசி அன்பர்கள் இந்த மாதம் வந்து தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாக போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சனி பெயர்ச்சி நடைபெற்றுருச்சு. அதுபோல மே பதினெட்டாம் தேதி வரைக்குமே ராகு கேது பயிற்சியுமே நடைபெறுகிற காலகட்டம் இது. குறிப்பா நீங்க கொஞ்சம் கவனமாகவே செயல்பட வேண்டிய காலகட்டம் தான் இது. நீங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்கான ஒரு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். அது எப்போல இருந்து எடுக்கணும் அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கோம். தொடர்ந்து பாருங்க. என்ன மாதிரியான விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கோம். கும்பராசிக்காரங்க பொதுவாகவே புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகமா இருக்கும். கும்பராசி அப்படிங்கிறது நாம தினமும் பாக்குற ராசி பலன்ல பதினோராவது இடத்தில் வரக்கூடியதாய் அமைந்திருக்குது. சனி பகவானால் ஆளக்கூடியது இந்த கும்பராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே தீவிரமாகவும் ஆழமாகவும் இறங்கி செயல்படக்கூடிய நபர்களா நீங்க இருப்பீங்க. அதே போல எதையுமே சரியா புரிந்து கொண்ட பிறகுதான் முடிவுகளையுமே எடுப்பீங்க. இந்த ராசி காற்று ராசி அப்படிங்கிறதுனால பல நேரத்துல நிலையற்ற மனநிலைமையால நீங்க காணப்படுவீங்க. கும்பராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே தீர்க்கமா முடிவெடுக்கணும் அப்படின்னு கவனமா இருப்பீங்க. முடிவெடுக்கிற விஷயத்துல நீதிபதியான சனி பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால நீதி சட்டம் சார்ந்த விஷயத்துல சரியா நடந்து கொள்வீங்க. எந்த ஒரு அநியாயத்தையுமே பொறுத்து கொள்ள மாட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒழுங்கான முறையில நடத்த விரும்பக்கூடியவங்க இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்க. உங்களுடைய பொருட்களை மிகவும் கவனம் கவனமா பார்த்துப்பீங்க. நீங்க அறிவாளிகளாகவும் புத்திசாலிகளாகவும், முக்கியமான ஒரு விஷயம் ரொம்பவுமே கடின உழைப்பாளிகளாகவும் செயல்படக்கூடிய நபர்களா இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்க இருப்பீங்க. கும்பராசிக்காரங்க இவ்வளவு சிறப்பான குணம் படைத்திருந்தாலுமே ஒரு சில விஷயத்துல நிறைய பின்னடைவு ஏற்பட்டிருக்கும். அந்த பின்னடைவு ஏற்படாமல் இருக்க நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு பரிகாரமா செவ்வாய்க்கிழமை தோறும் முருக பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்க ஒரு சிறந்த ஒரு வழிபாட்டு முறையா உங்களுக்கு முருகன் வழிபாடு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல இந்த பங்குனி உத்திரம் தினத்துல அன்றைக்கு முருகன் கோவில் சென்று முருக பெருமானை தரிசனம் செய்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும்.
அதே போல பொள்ளாச்சி அருகே இருக்கும் ஆனைமலை மாசாணியம்மனை கும்பராசி அன்பர்கள் தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய காரிய தடைகள், கண் திருஷ்டி கோளாறுகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகுவதை நீங்க கண் கூட காண முடியும். மாசாணியம்மனை வழிபடுவதன் மூலம் கும்பராசி அன்பர்களுக்கு பலவிதமான முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில உண்டாகும். உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் ஓம் மாசாணி தாயே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் அன்னையிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பயன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களும் தீர ஒரு சிறந்த ஆலோசனை வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் சொல்ற நம்பர் உங்களுக்கு கட்டாயம் உதவியா இருக்கும். நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு போன் பண்ணாலே போதும், உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழுமையான தகவலையுமே நீங்க எளிதில் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். கஷ்டப்படுற கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் கட்டாயம் உதவுங்கிற நம்பிக்கையில கொடுத்திருக்கோம். இந்த நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லயே கொடுத்திருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போலாம். கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம். உங்களுக்கு கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில புதன் மற்றும் சனி பகவான் இருக்காரு. இதன் மூலம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கறத பார்க்கலாம். அதே போல தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகுவும் சுக்கிரனும் சூரியனும் இருக்காங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரனும், சுகஸ்தானத்தில் குருவும், பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில இந்த மாதம் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏழாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறார். பத்தாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். பதினான்காம் தேதி அன்று சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இருபத்தி ஆறாம் தேதி அன்று கேது பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து கலஸ்திரஸ்தானத்திற்கு மாற்றம் பெறப்போகிறார். முப்பதாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெறப்போகிறார். இந்த கிரக நிலைகளும் இந்த மாற்றங்கள் மூலம் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாக்குறுதி என்பது சத்தியத்திற்கு மேலானது அப்படிங்கிறத உணர்ந்து உண்மையான வார்த்தைகளால் இரும்பு கதவையுமே திறக்கும் திறமுடையவங்க தாங்க இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்க. இந்த மாதம் உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் வாங்கும் யோகம் அமையும். அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணிய சொத்துக்களால் வருமானம் அதிகரிக்கும். எதிரிகளால் இருந்த தொந்தரவுகளை சமாளிக்க கடந்த காலங்களில் பணம் நிறைய விரயமாயிருக்கும். அந்த நிலை இப்பொழுது வந்து அடியோடு அழிந்து விட போகுது. கணவன் மனைவி மற்றும் ஒற்றுமை மேலோங்கும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலகத்தில் சுமூகமான நிலையை காண முடியும். உங்களின் வேலையிலும் சரி தன்னம்பிக்கையும் சரி சிறப்பா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க.
இதன் மூலம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுடைய வேலைக்குரிய உரிய அங்கீகாரத்தை மேல் அதிகாரிகளால் நீங்க வாங்குவீங்க. தொழிலதிபர்கள், அடுக்குமாடி கட்டிடத்தை கட்டி விற்பனை செய்யக்கூடும் நபர்கள் எல்லாமே இந்த மாதம் நல்ல ஒரு ஆதாயம் பெற்று முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பணப்புழக்கம் தங்கு தடையில்லாம கிடைக்கும். நிறுவனத்தின் புகழ் எட்டு திக்கும் பரவும். பல வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிற உங்களுக்கு துறையில் உள்ள நுணுக்கங்களை அறிந்து வைத்துக் கொள்வது நல்லது. அவற்றை தகுந்த சமயத்தில் உபயோகம் செய்வதன் மூலம் வெற்றி பெறுவதற்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். இதனால் பாராட்டுகளும் கௌரவங்களும் உண்டாகும். உழைப்பை கூட்டிக் கொண்டு செயல்படவும். பெண்கள் அரசு மற்றும் தனியார் அலுவலகங்களில் பணிபுரியக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய நிர்வாகத்தாலும் உயர் அதிகாரிகளாலும் இடப்படும் கட்டளைகளை கவனமுடன் செயல்படுத்தி வேலையை தக்க வைத்துக் கொள்ளுங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு மதிப்பும் உயரும். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தெம்பும் தைரியமும் வரும். உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உயர்வும் உங்களுடைய நல்ல செயல்களால் கிடைக்கும். உங்கள் தொண்டர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. எந்த ஒரு சவாலையுமே தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையோடு சமாளிங்க. எதிரிகளின் தொல்லை அதிகமா இருக்கும். கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றினால் சிறப்பான பயனை பெற முடியும். மாணவர்களுக்கு மருத்துவம், பொறியியல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் விவசாயம் ஆகியவற்றில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். விரும்பிய துறைகளில் எடுத்து படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறந்த மதிப்பெண் கிடைக்கும் வாய்ப்பும் அமையும். ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் அறிவுரைகளை உதாசீனப்படுத்தாமல் அதன்படி நடக்கிறது நல்லது. அவிட்டம் மூன்று நான்காம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் வீண் சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வீட்டின் நிலையை அறிந்து செயல்படுவாங்க. பெற்றோர் உடல் நல்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். தாய் மாமன் வழியில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உழைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். தனியார் பணியில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான வேலை பளு சந்திக்கிற மாதிரியான சூழ்நிலை வரும். பங்குதாரர்களிடம் மிகவும் கவனமா நீங்க இருக்கணும். புதிதா தொழில் தொடங்க போட்ட திட்டம் கொஞ்சம் தள்ளி போகும். குடும்பத்தினர்கிட்ட கொஞ்சம் அமைதியை கடைபிடிக்கணும். பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு. நீண்ட காலமா தடைபட்டு இருந்து வந்த திருமணம் வரன் கைகூடும். பிரிந்து சென்ற பிள்ளைகள் வந்து சேருவாங்க. இளைஞர்கள் தகுதிக்கேற்ப பதவியை புதிய பதவியை உயர்வை பெற போறீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். பெயரையும் புகழையும் தக்க வைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் நிறைய உண்டாகும். உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா சனிக்கிழமையில் சிவன் கோவிலை வலம் வந்து வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். நவகிரகத்திற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் சிவபெருமான் வழிபாடுமே சனிக்கிழமையில மிகுந்த ஒரு சிறப்பான வழிபாடா சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்க நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக சிவபெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த பதிவை நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் வீட்டுல இருக்கிறவங்க மத்தவங்க யாராவது கும்பராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணிடுங்க.
நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இந்த ஆன்மீக தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலம் தொடர்ந்து வந்தடையும் அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அதே போல எல்லா ராசி அன்பர்களுக்குமே இந்த மாதிரி கிரக நிலைகளால் ஏற்பட்டிருக்கும் சாதகமான மற்றும் பாதகமான பயன்கள் என்ன அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே நம்மளோட சேனல்ல ஒவ்வொரு ராசிக்கும் வீடியோ பதிவு செஞ்சிருக்கோம். அதையும் பார்த்து பயன்பெறுமாறு கேட்டுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.